பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேஸ் வந்துருக்கோம் காய்ஸ். இங்கே பாருங்களேன், ஏகப்பட்ட சின்ன சின்ன மீன் இருக்குது, தெரியுதா? பாருங்களேன், நிறைய மீன் இருக்குது. ஸோ இதை பிடிக்கிறக்காக தான் நாங்கள் வந்து வேறு பிளேஸ் மாதிரி வந்திருக்கோம். So get ready water bottle, same technique, ஆனால் பிளேஸ் வேறு. இங்கே நிறைய மீன் இருக்குது பாய்ஸ், சின்ன சின்ன மீன் நிறைய இருக்குது. இப்போ இதெல்லாம் விட்டா நிறைய புது மீன் பால் ஜம்முன்னு பேசுகின்றா. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ okay okay.
வருதா?
ஏ போகுதுடா,
சூப்பராக போகும் நீங்கள் செம்மையாக மாட்டீங்க. தூரமாக வந்துக்கோ, தூரமாக இல்லை.
நிறைய மாட்டுது பாசந்தர்.
மாவு வெளியே வந்துச்சா வெளியில்?
ஆமாண்டா.
ம் பாத்தியா, வெளியே தூக்கிட்டு போயிடுச்சு. போதும், கட் பண்ணிக்க வெளியில்.